வணக்கம். ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை பார்த்துட்டு வரும். 68 திருக்கைலாயமும் திருவானைக்காவும் திருமயேந்திரமும் திருவாரூர். தலம் வந்து கைலாயம். திருநாவுக்கரசர் தேவார உரையில இதெல்லாம் இருக்கு. திருச்சிற்றம்பலம். மன்னது உண்டரி மலரோன் காணா வெண்ணவல் விரும்பு மகேந்திரரும் கண்ணது ஓங்கிய கைலையாரும் அண்ணலாரூராதி யானை காவே. திருமாலும் நான்முகனும் காண்பதற்கு அரியவன் திருவானைக்காவில் வெண்ணாவல் மரத்தின் கீழ் எழுந்தருளியுள்ளான். இவன் மகேந்திரத்திலும் கைலையிலும் உறைபவன், திருவாரூர் முதல்வன். வந்து மாலையனவர் காண்பறியார் வெந்த வெந்நீர் அணி மகேந்திரரும் கந்தவார் சடையுடைய கைலையாரும் அந்தனாரூர்தி யானை காவே. திருமாலும் நான்முகனும் அறியாத ஈசன் திருநீறு அணிந்து மகேந்திரத்திலும் கைலையிலும் திருவாரூரிலும் திருவானைக்காவிலும் விளங்குகின்றான். மாலையன் ரேடிய மகேந்திரரும் காலனை உயிர் கொண்ட கைலையாரும் வேலைய தோங்கும் வெண்ணளவாளாரும் ஆலய ரூராதி யானை காவே. திருமாலும் நான்முகனும் அறியாதவர் மகேந்திரத்தில் உள்ளார். யமனை உதைத்தவர் கைலைநாதர். பஞ்சபூத ஸ்தலத்தில் தண்ணீர் தலம் திருவானைக்கா. இங்கு வெண்ணாவல் மரத்தின் கீழ் இருப்பவர் திருவாரூர்காரர். கருடனை ஏறிய யனோர் காண வெருள் விடையேறிய மகேந்திரரும் கருடர் கண்ட தென் கைலையாரும் அருளாதி ரூராதி யானை காவே. திருமாலும் நான்முகனும் காணாத ஈசன் காளை வாகனத்தில் மகேந்திரத்திலும் நீலகண்டத்துடன் கைலையிலும் அருளாளனாக ஆரூரிலும் ஆதிநாயகனாய் திருவானைக்காவில் உள்ளான். மதுசூதன் நான்முகன் வணங்கரியார் மதியது சொல்லிய மகேந்திரரும் கதிர்மூலை புல்கிய கைலையாரும் அது என ரூராதி யானை காவே. திருமாலும் நான்முகனும் அறிய முடியாதவர் மகேந்திரத்திலும் உமையுடன் கைலையிலும் அனைத்துக்கும் மேலாகிய ஆரூர் ஆனைக்காவிலும் விளங்குகின்றார்.
சக்கரம் வேண்டுமால் பிரம்மன் காணா மிக்கவர் கைலை மகேந்திரரும் தக்கனை தலையறி தழலுருவர் அக்கனியா அரூரானை காவே. திருமாலும் நான்முகனும் காணாத ஈசன் கைலையிலும் மகேந்திரத்திலும் உள்ளார். தக்கனை வென்று எலும்பு மாலை அணிந்தவர் ஆரூரிலும் ஆனைக்காவிலும் இருக்கிறார். கண்ணனு நான்முகன் காண்பரியார் வெண்ணவல் விரும்பு மகேந்திரரும் கண்ணப்பர்க்கு அருள் செய்த கைலை எங்கள் அண்ணலார் ரூராதி யானை காவே. திருமாலும் பிரம்மனும் காண அறியா பிரான் வெண்ணாவல் மரத்தினை விரும்பிய மகேந்திரனாகவும் கண்ணப்பனுக்கு அருள் செய்த கைலை தலைவனாகவும் திருவாரூரிலும் திருவானைக்காவிலும் வீற்றிருக்கின்றான். கடல்வண்ணன் நான்முகன் காண்பரியார் தடவரை யா அரக்கனை தலை நெறித்தார் விடமது உண்டவெம் மகேந்திரரும் அடல் விடையார் ரூராதி யானை காவே. திருமாலும் பிரம்மனும் காண அரியவர் ராவணன் தலையை நெரித்தவர் நஞ்சுண்டவர் மகேந்திரர் விடையேறும் ஆரூரார் ஆனைக்காவில் ஆதிமூர்த்தி. ஆதிமாலையனவர் காண்பரியார் வேதங்கள் துதிசெய் மகேந்திரரும் காதிலொரு குழையுட கைலையாரும் ஆதியாரூரெந்தை யானை காவே. திருமாலும் பிரம்மனும் காண முடியாத பிரான் மகேந்திரத்திலும் கைலையிலும் ஆரூரிலும் எந்த வீற்றிருப்பது ஆனை காவலாகும். அறிவிலா மண் புத்திரர் அறிவு கொள்ளேல் வெறியமான் கரத்தாரோர் மகேந்திரரும் மறிகடலோனியன் ரோடத்தானும் அறிவரு கைலையோன் ஆனை காவே. சமணரும் புத்தரும் நல்லுரை கூறார். திருமாலும் நான்முகனும் காணாத ஈசன் மானை கையில் கொண்டு ஆரூரிலும் மகேந்திரத்திலும் கைலை தலைவராகவும் ஆனைக்காவிலும் உள்ளார். ஏன மாலையனவர் காண்பரியார் காணமார் கைலை நன்மகேந்திரரும் ஆனவா ரூராதி யானைக்காவை ஞான சம்பந்தன் நற்றமிழ் சொல்லுமே. திருமாலும் பிரம்மனும் காண அரியவராக சிவனார் விளங்கும் கைலையும் மகேந்திரத்திலும் ஆரூரிலும் திருவானைக்காவிலும் உள்ளதை பாடிய இந்த பதிகத்தை பாடுபவர்கள் பிறவி பயனை அடைவார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.